ரக்ஷமா ஜெய கணேச பாதிமா ஸ்ரீ கணேச ரக்ஷமா ஜெய கணேச பாதிமா ஸ்ரீ கணேச ரக்ஷமா. ஜெய கணபதி ஜெய கணபதி சுவாமி ஜெய கணபதி ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாதிமா ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷமா ஜெய கணேச பாதிமா ஸ்ரீ கணேச ரக்ஷமா ஜெய கணேச பாதிமா ஸ்ரீ கணேச ரக்ஷமா. சக்கரபாணி தண்டித சூலபாணி நந்த.
எல்லாரும் உட்கார்ந்த இடத்துலயே அப்படியே விநாயகரை பிரார்த்தனை பண்ணுங்க. நான் சொல்றதை கேளுங்க. எல்லாரும் எல்லாரும் உட்கார்ந்து ஏங்க சொல்றது எல்லாரும் உட்கார்ந்த இடத்துல அப்படியே விநாயகரை பிரார்த்தனை பண்ணுங்க. திவ்ய அலங்கார ஆனந்த கோலாகல கற்பூர ஜோதி ஆச்சாரியகாம் ஸ்ரீ மங்களமூர்த்தி மகா கணபதி சுவாமி நம யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. ஆ இப்ப உங்க கையில மஞ்சள் அரிசி, எல்லாரும் அந்த மஞ்சள் அரிசியை இடது கை பீச்சாங்கையில போட்டுங்க. போட்டுக்கிட்டு சாப்பாடு கையை அது மேல அப்படி மூடிங்க. மூடிட்டு வலது பக்கம் தொடையில வச்சுங்க. சாப்பாட்டு கால் தொடையில அழுத்தமா வச்சுங்க. நெத்தியில பொட்டு வச்சுருங்க. தன் கண்ணு கணபதி யாகம் நடைபெற இருக்கின்ற இந்த வேளையிலே நாம் எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்கோம். இந்த முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த அளவுக்கு நம்ம முருகப்பெருமானை வேண்டுறோமோ அந்த அளவுக்கு வணங்கி அப்படிங்கிற மாதிரி அந்த முருகன் வந்து நம்ம மனசுல சொல்றாரு. இந்த வடக்கத்தியானூர்ல ஒரு கோவில் கட்டலாம் அப்படின்னு இடம் பார்த்தா ஒரு ஐம்பது கிரவுண்டுக்கு இடம் இருக்கு, ஆனா இடம் கிடைக்கல. சரி, ஒண்ணும் இல்லப்பா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல எனக்கு ஒரு எட்டுக்கு எட்டு ஒரு ரூம் போட்டு என்னை உட்கார வைங்க, நான் வந்து உட்கார்றேன், உங்களை பார்த்துக்கிறேன். இந்த முருகனை நாடி தேடி வந்து அந்த வாக்கு சொல்லி அதை அந்த வாக்கால பயனடைஞ்சவங்க அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, நிரந்தரமா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்த முருகனுக்கு நிரந்தரமான கல் சிலையா வச்சு நாங்க வழிபடுறதுக்கு ஆசைப்படுறோம் அப்படிங்கிறத வந்து அவர் மூலியமா சொல்றாங்க.
அப்படி வரும்பொழுது விக்கிரகம் பாலமுருகன், நல்ல அந்த வார்த்தையிலே அடக்கம். பால சங்கல்பம் எடுக்கிறோம். சங்க அக்ஷத அக்ஷத பூ கொடுங்க. சங்கல்பம் எடுக்கிறோம். சங்கல்பம்னா என்ன? நம்ம எல்லாம் ஒண்ணு கூடி இந்த விழாவுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். எங்க சக்திக்கு முடிஞ்சவாறு நம்ம ஆலயம் வந்து கோபுரம் கிடையாது, பெரிய கோவில் கிடையாது. எதிர்காலத்துல இது அனைத்துமே வரப்போகுது. அவர் நடத்திக்க போறாரு. இங்க வந்து உட்கார்ந்தோடனே அவர் நடத்திக்க போறாரு. அப்படி நடத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய பாலமுருகனை நம்பி எத்தனையோ மக்கள் தரிசனம் பண்ண வராங்க. அத்தனை பேருக்கும் ஜம்பூ தீபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரோகோ தட்சிணே பார்த்தே சகாப்தே அஸ்மின் வர்த்தமான விவகாரிகே சட்டி சம்வத்சராணாம் மத்தியே குரோதி வருட நாம சம்வத்சரே மீன மாசே பங்குனி மாசே சுக்லபட்சே விசேஷாதி குருவாசர யுக்தாயாம் சுப நட்சத்திர விசேஷாதி பூர பூர நட்சத்திர யுக்தாயாம் சுப நட்சத்திர யுக்தாயாம் விசேஷாதி துவாதசி திதியே ஜாயந்தே சுப நட்சத்திர சுப யோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷண வசிட்டாயாம் அஸ்யாம். எல்லாம் நல்லா உற்சாகமா சொல்லுங்க. இதம் சொல்லுங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஒன்றியம் மல்லிகுந்தம் கிராமம் வடக்கத்தியானூர் எனும் பகுதியில் எழுந்தருளி நூறு ஆண்டுகளாக அருள்பாலித்து வரக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய குடம் எடுத்து வரும் நிகழ்ச்சியானது நடைபெறுவதை முன்னிட்டு எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்துல அவங்கவுங்க அம்மா அப்பா பேரு, அவங்கவுங்க பேரு, அவங்கவுங்க வீட்டுக்காரங்க பேரு, வீட்டுக்காரங்கன்னா மனைவின்னு அர்த்தம். மனைவி இருந்தால் கணவனையும், கணவன் இருந்தால் மனைவியையும் பிரார்த்தனை பண்ணி குழந்தைகள் பேர்லாம் மனசுக்குள்ள அப்படியே நினைச்சுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே நினைச்சுங்க. ஏன் இப்படி எங்கேயா சத்தம் போடுறது? பூஜகால மகா கணபதி ஹோம எஜமானஸ்ய அனுக்கிரக தேவதா பூர்வோக்த சங்கல்பிதம் சமர்ப்பயாமி. பாருங்க, இந்த தட்டு உங்கள்கிட்ட வரும். தட்டு தட்டை தொட்டு கும்பிட்டு அந்த மஞ்சள் அரிசியும் பூவையும் அதில் போடணும். போட்டுட்டு அவங்கவுங்க சக்திக்கு ஏதாவது காணிக்க வைக்க முடிஞ்சா ஒரு ஐம்பதோ நூறோ என்ன சக்திக்கு முடியுமோ அந்த காணிக்கை அதில் வச்சு தொட்டு கும்பிட்டு இந்த சொல்லி பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணோம். சில வாக்கு.
அண்ணா கோமியம் பாரு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.